விடுதலை சிறுத்தை நிலை விடுதலை விருது வழங்கக்கூடிய ஒரு வண்ணமயமான விழாவின் இந்திய நாயகராக இந்திய தலைவராக அவர் எழுச்சி தமிழர் அல்ல எழுச்சி

வெள்கட்சுடைய தமிழக தலைவர் மரியாதைக்குரிய அப்துல் ரஹ்மான் அவர்களே துணைத் தலைவர் முகமது ரோபு அவர்களே இந்த நிகழ்ச்சிக்கு வருகை இருக்கின்ற ஜனாத இடங்களிலே சமோக சகோதரிகளே எங்கோடு விருந்துகளை பகிர்ந்து கொண்டிருக்கக்கூடிய மேடைகளை விட்டிருக்கின்ற ஆங்கிலோ சம்பவங்களே போட்டுக்கூடிய பெரியவர்களே பாடமானவரே சமோதர சகோதரிகளே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இடையிலும் கண்டித்த வாழ்க்கையும் நன்றையும் பதவியும் தெரிந்து கொள்வதே மிகுந்த மன நிறைவு கொள்கிறது அம்பேத்கராக நடமாடி கொண்டு சென்றவர் நான் வெறும் வார்த்தைக்காக சொல்லவில்லை வெறும் அதனாலக்காக சொல்லவில்லை வெல்பேர் கட்சியினுடைய மிகப்பெரிய மாநாடு கேரளா ஆந்திரா தெலுங்கானா கர்நாடகா போன்ற இடங்களில் எல்லாம் அவர் 이 n 아 i n

இன்னொரு எடி பெரிய மதிச்சாயேன்னு கேட்டீங்கன்னா பெரிய பிரகாஷ் आचार्य இருக்கட்டும் தோள் நட்சத்திராகிட்ட இருக்கட்டும் ஆகும் போலயிருக்கிட்டு இருக்கட்டும் முன்னான தோள்லா இருக்கட்டும் சமகாலத்துல நான் எதோ ஒரு முன்னான தோள் இருக்கணும் போல ஒன்றாவது போராட்ட களத்திலே களமாடி கொண்டிருப்பவர்கள் அவங்க அவங்க வாசிக்க அந்த அறிக்கை அந்த நிர்வாகிகள் சொன்னதிலே போல பல மடங்கு சேவையை செய்திருக்குறோம் ஆனாலும் கூட காலத்தின் அருமை கருதி சில குறிப்பிட்ட பணிகளை மட்டும் அவர் முன்னெடுத்திருக்கின்றார் இன்றைக்கு அனைத்தையும் இணைக்கக்கூடிய மதசார்பற்ற சக்திகளை இணைக்கக்கூடிய சமூக நீதிக்காக போராடக்கூடிய ஜனநாயக

இதனுடைய பரப்பரவு என்ன இதனுடைய ஆழம் என்ன இதனுடைய அகலம் என்ன என்பது முழுமையாக நாங்கள் புரிந்தவர்கள் உணர்ந்தவர்கள் அந்த அற்புதமான ஒரு தலைவி என்ன சொல்லுகிறாரோ அதை செயல்படுத்துகிறார் எதை செயல்படுத்துகிறாரோ அதை சொல்லுகிறார் அதுதான் அங்கே ஆக இன்றைக்கு எல்லோரும் பேசுவார்கள் ஆனால் மனிதனே உன் நிலை என்ன என்பதை அன்றைக்கு மோதனா மதுலான மோதன் இமாம் அவர்கள் ஒரு புத்தகத்தில் எழுதினார்கள் அதை என்ன சொல்றாங்கன்னா எல்லோரும்

அன்புரியவர்களே எங்களுக்கு இந்தியாவை பிடித்துக் கொண்டிருக்கக்கூடிய பெருநோய் ஒரு அடுத்த மாதம் ஆயிடுச்சு ஒண்ணும் எடுக்கல வரலாறு எடுத்து பார்த்தீங்கன்னா இது ஒரே மாதிரி செயல்படுவாங்க அன்று முதல் இன்று வரை நான் தான் கடவுள் எனக்கு கடவுள் தன்மை இருக்கிறது எனக்கு இறை தன்மை இருக்கிறது எனக்கு எல்லோரும் கட்டுப்பட வேண்டும் எனக்கு எல்லோரும் சீர்குடைய வேண்டும் நான் சொன்னதை நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்வது சர்வாதிகாரியுடைய அது ஹிட்லராக இருக்கட்டும் முஸ்லிமியா இருக்கட்டும் இன்றைக்கு நம்மளாக இருக்கட்டும் ஆக எல்லோருக்குமே அந்த இயல்புதான் அந்த இயல்புடைய பிரதிபலிப்பாக தான் இன்றைக்கு ஒவ்வொரு நாளும் பேசி சொல்லிருக்கிறார்கள் ஆனால் ஒரு <Sessly> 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 கூடாது என்பதற்கு நிறுவிட்டு அற்புதமானது அவர்தான் குரல் கொண்டு வருகிறேன் முதன்மையிலே நிற்கக்கூடியவர்கள் திருமாவர்கள் தான் கூடியவர்களே அவர்கள் தமிழக மட்டும் பார்க்கவில்லை தேசிய பிரச்சனையை பார்க்கின்றார் இந்தியாவிலே பிரச்சினையை பார்க்கின்றார் அதை இந்தியா ஒருங்கிணைந்தவராக இருக்க வேண்டும்